வரலாற்றை மாற்றிய அநுரவின் திசைகாட்டியின் வெற்றிக்கு காரணம். பாலஸ்தீன முஸ்லிம்களுக்கு ஆதரவாக சம்பவம். கேரளாவில் இஸ்ரேல் தம்பதிக்கு அவமதிப்பு.
Hey everyone, welcome back to Hashik Views channel. If you enjoyed this video, don't forget to click subscribe if you want more Sri Lanka latest news, world news, travel, trending news, vlog video, Tamil cinema news, daily updates.
இலங்கையில் நடந்து முடிந்த நாடாளுமன்றத் தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஒட்டுமொத்தமாக நூற்று ஐம்பத்தொன்பது இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் மூன்று இடங்களை மட்டுமே கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்திக்கு இது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கும் வடக்கு கிழக்கில் மட்டக்களப்பு தவிர்த்த எல்லா தேர்தல் மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி கூடுதல் இடங்களை கைப்பற்றியிருப்பதும் ஆச்சரியத்தை அளித்திருக்கிறது என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மாபெரும் தேர்தல் வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பெற்ற பின்னர் இலங்கை கொண்டாட்டங்களின்றி மிகவும் அமைதியாக காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் அனுரவின் கட்சிக்கு கிடைத்த மாபெரும் அறுதிப்பெரும்பான்மை வெற்றி அரசியல் ஆய்வாளர்களால் கணிக்க முடியாது போனதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தேர்தல் குறித்து கருத்துக்களை தெரிவித்த எந்த அவதானியும் தேசிய மக்கள் சக்திக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்குமென கருதவில்லை. அவருக்கு பெரும்பான்மை கிடைக்கலாம் அல்லது பிற கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி அரசை அமைப்பார் என்றுதான் கருதப்பட்டது. இது யாருமே எதிர்பார்க்காத வெற்றி என மூத்த பத்திரிகையாளரான வீரகத்தி தனபாலசிங்கம் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு நாடாளுமன்ற ஆசனங்களை நூற்று ஐம்பத்தொன்பது எதிர்பார்க்கவில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரெல்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பழைய அரசியல் முடிந்துவிட்டது. மக்கள் அந்த சகாப்தத்தை முடித்துவிட்டார்கள். பல்வேறு சலுகைகளுடன் குடும்ப கட்டுப்பாட்டில் இருந்த அரசியல் இப்போது முடிந்துவிட்டது என ரெல்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தியின் மாபெரும் வெற்றிக்கு காரணம் எதிர்க்கட்சிகள்தான் என யாழ் பல்கலைக்கழக மூத்த விரிவுரையாளர் அகிலன் கதிர்காமர் குற்றஞ்சாட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகள் சீர்குலைந்து போயுள்ளன, அவற்றால் தேசிய மக்கள் சக்திக்கு வலுவான போட்டியை கொடுக்க முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியில் பின்னர் பழைய அரசியல்வாதிகளில் கடுமையான வெறுப்புணர்வு பொதுமக்கள் காணப்பட்டார்கள் என்றும் அது இந்த தேர்தலில் எதிரொலித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் அவர்கள் மக்கள் முன்செல்லவே பயந்தார்கள் என்றும் அவர்களில் பலர் தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிவிட்டார்கள் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டுப் போரின் முடிவுக்கு முன்பும் பின்பும் இலங்கை அரசியலில் பெரும் ஆதிக்கம் செலுத்திய ராஜபக்ஷவின் குடும்பத்திலிருந்து மகிந்த ராஜபக்ஷவின் சகோதரர் சமல் ராஜபக்ஷவின் மகன் ஸ்ரீந்திர குமார ராஜபக்ஷ மட்டுமே தேர்தலில் போட்டியிட்டார். அவரும் தோல்வியைத் தழுவியமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த தம்பதியினரை கேரளாவில் உள்ள ஒரு வர்த்தக நிறுவனத்தில் நுழைய விடாமல் வெளியேற்றினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. சுற்றுலா தளமான தேக்கடியில் பல நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து செல்வர். இங்கு வழக்கத்திற்கு அதிகமாக கூட்டம் நிரம்பி வழிந்தது. காஷ்மீரை சேர்ந்த இரண்டு பேர் தேக்கடியில் கைவினைப் பொருள் விற்கும் கடை நடத்தி வருகின்றனர். இங்கு இஸ்ரேல் தம்பதியினர் ஆர்வமாக ஷாப்பிங் செய்ய வந்தனர். ஆனால் நீங்கள் எந்த நாட்டவர்கள் என கடைக்காரர்கள் விசாரித்தனர். இஸ்ரேல் என தெரிந்ததும் கடைக்குள் வர வேண்டாம், பாலஸ்தீன முஸ்லிம்களை சிரமப்படுத்துகிறீர்கள், நாங்கள் அவரது ஆதரவாளர்கள் என கூறினர். நாங்கள் பொருட்கள் வாங்கத்தான் வந்திருக்கிறோம், இந்து, கிறிஸ்து, இஸ்லாமியர் என வேறுபாடு நினைப்பதில்லை. இந்தியர்கள் போல் நடந்து கொள்ளுங்கள், இந்திய கலாசாரத்தோடு நடந்து கொள்ளுங்கள், இது இந்தியாவில் நடக்குமென எதிர்பார்க்கவில்லை என காரசார விவாதம் செய்தனர். தொடர்ந்து அங்கு கூடிய நபர்களும் இஸ்ரேல் தம்பதியினருக்கு ஆதரவு அளித்து குரல் கொடுத்தனர். இதனையடுத்து கடைக்காரர்கள் மன்னிப்பு கோரினர். பின்னர் ஆதரவு அளித்த பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெற்றனர். இந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது.